புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் குற்றவாளிகள் இல்லங்களில் திடீர் சோதனையில் இறங்கினர் உதவி ஆய்வாளர் தலைமையிலான காவலர்கள். புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டம் மற்றும் ஒழுங்கு முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கலைச்செல்வம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் தலைமை காவலர் வேல்முருகன் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள குற்றவாளிகளின் இல்லங்களில் திடீர் சோதனையில் இறங்கினர். இதன் காரணமாக பதட்டமடைந்த குற்றவாளிகள் தங்களது இல்லங்களில் இருந்து பதறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். மேலும் குற்றவாளிகள் இல்லங்களில் சென்று குற்றவாளிகளை குற்ற செயலில் ஈடுபட்டால் உங்கள் மீது கடுமையான சட்டங்கள் பாயும் என்று எச்சரித்தார் அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம். மேலும் அரியாங்குப்பம் பகுதியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருள் விற்பவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மீது பாரபட்சமின்றி கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், குற்ற செயலில் ஈடுபடும் எத்தகைய நபர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான வழக்குகள் பதியப்படும் என்று தெரிவித்தார் உதவி ஆய்வாளர் முருகானந்தம்.